வசனம் பார்ப்போம். எட்டாம் வசனம். யாக்கோப் யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபயம் உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அதாவது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், இவங்க ரொம்ப அதிகமாயிட்டே போகிறாங்கன்றான். எண்ணிக்கையை குறைக்கணும். ஏன் எண்ணிக்கையை குறைக்கணும்? ஏன்னா ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டா நாளைக்கு நமக்கே இவங்க மூலமாக பிரச்சனை வரலாம். யாராவது நமக்கு எதிராக படையெடுக்கும் போது இவங்க அவங்களோட சேர்ந்துட்டு நம்மளை காலி பண்ணாலும் பண்ணலாம். அதனால் இவங்களை வந்து தழைக்க விடக்கூடாது, பெருக விடக்கூடாதுங்கிறான். அது மட்டும் இல்லாமல் தேசத்தை விட்டு புறப்பட்டு போயிட்டாங்கன்னா ஒரு நாள் தேசத்தினுடைய செல்வம் நிறைய அவங்க கையில் சிக்கிட்டு இருக்குது. நிறைய ஆடு மாடுகள் சொத்துக்களை உடையவர்களாக இருக்கிறாங்க, வெள்ளியும் பொன்னையும் உடையவர்களாக இருக்கிறாங்க. அதுவும் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் பாருங்க. நல்ல செல்வந்தர்களாயிட்டாங்க, எல்லாம் வசதியாக இருக்கிறாங்க இந்த யூதர்கள்லாம், ஆபிரகாமின் வம்சமெல்லாம். இவர்கள் வாக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா போச்சு, தேசத்தினுடைய எக்கானமியே கொலாப்ஸ் ஆகிடும் அந்த அளவுக்கு. அதனால் அவங்கள போக விட முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை உண்டாயிடுச்சு. வந்தாங்க, செட்டில் ஆனாங்க. இப்போ போக விட மாட்டோம், கதவெல்லாம் பூட்டி வை பத்திரமா போயிட போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை அங்கே உருவாயிடுச்சு. அப்படியே அவர்களை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அடிமைத்தனம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த ஃபீலிங் வந்துட்ட உடனே அவங்கள ஒடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெருக தடு பெருகிற தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடி போயிடாமல் பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டகசாலைகளை பட்டணங்களை கட் பண்டகசாலை பட்டணங்களை கட்டினார்கள். ஆனாலும் அவர்கள் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். ஏன்னா எவ்வளோ ஒடுக்கினாலும் பெருகிறான். அதாவது நம்பரை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியல. புத்தி பாருங்க, மனுஷர்களுக்கு அந்த காலத்துலேருந்து இப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படி எவ்வளோ ஆனாங்க, எப்படி பாப்புலேஷன் இப்படி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு எப்படியாவது குறைக்கணும் சொல்லி பயிற்சி எடுக்கிறாங்க, நடக்க மாட்டேங்குது. கொடுக்க ஒடுக்க அதை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னு வெட்ட வெளிச்சமாக போடலைங்க இன்னும். ஆனால் எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது. பல ஒடுக்க ஒடுக்க பெருகினார்கள். ரொம்ப முக்கியமான வசனம் பதினோராம் வசனம். ஒடுக்க ஒடுக்க, பன்னெண்டாம் வசனம், ஒடுக்க ஒடுக்க அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ரொம்ப எரிச்சல் வந்துருச்சு அவங்களுக்கு. பதிமூணு, எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரர் கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். இது கொடுமைக்கு வழிவகுத்துருச்சு. ரொம்ப கொடுமையான ஒரு ஸ்லேவரி, அடிமைத்தனம். சாந்தும் செங்கலும் ஆகிய வேலை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். வாழ்க்கையே ரொம்ப கசப்பாயிடுச்சு. அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, இப்போ என்ன மெத்தட்ஸ் எம்ப்ளாய் பண்ணாங்கன்றதை இப்போ வெளி வெளிப்படையாக சொல்கிறாங்க. இந்த நம்பரை குறைக்கிறதுக்கு, பெருகாதபடிக்கு குறைக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு மெத்தடு யூஸ் பண்ணாங்க, அதை சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டாங்க, ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரெண்டு மருத்துவச்சிகளை கூப்பிட்டு அவங்கெல்லாம், நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மலை மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். இவங்கெல்லாம் எபிரேய மருத்துவச்சிகள். அவங்களுக்கு ஒரு கட்டளை விடப்படுது. பாரு, ஆண் பிள்ளை பிறந்தால் கொன்னுடணும், பெண் பிள்ளை இருந்தால் உயிரோடு விடலாம் அப்படின்னு ராஜாவுடைய கட்டளை. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால், ஏன்னா அவங்களும் எபிரேய மக்கள் இல்லை, அவங்க ஆபிரகாமுடைய பிள்ளைகள், தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளோடையும் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்போவுமே அந்த நாட்டில் அந்த சட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் கீழ்ப்படிந்து ஒழுங்காக தான் இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு சட்டம் தேவனுக்கு விரோதமாக போதோ அன்னைக்கு கீழ்ப்படிய முடியாதுன்ட்டாங்க. இதெல்லாம் கற்றுக்கணும் பாருங்க. சட்டமே தேவனுக்கு விரோதமாக இருக்கும்போது கீழ்ப்படி, ஏன்னா குழந்தைகளெல்லாம் கொல்லுங்கிறது நல்ல சட்டமா? அது ஒரு ராஜா போடலாமா அப்படி ஒரு சட்டம்? அது எந்த விதத்தில் நியாயம்? கர்த்தருக்கு அது ஏற்ற சட்டமா? சட்டமா கிடையாது. அதனால ராஜாவே போட்டாலும் சரி, எங்களுக்கு அதை விட பெரிய ராஜா இருக்கிறாரு, ராஜாதி ராஜா, அவருக்கு அது விரோதமானது, பிள்ளைகளை கொல்லுவதுங்கிறது விரோதமானதுன்னு சொல்லி அதுக்கு ஒத்துழைக்கலை. ஒத்துழைக்காம காரணம் எப்படி சொல்கிறாங்க பாருங்க. அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, பதினெட்டு, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், உனக்கு கட்டளை போட்டிருக்கோம், இப்படி செய்யணும்னு, நீ பண்ணாமல் விட்டுருக்கியே, இத்தனை ஆண் பிள்ளைகள் தப்பிச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. பதில் பாருங்கள். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவ்விடத்திற்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். காரணம் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், நாங்கள் போகிறதுக்குள்ளே வேலை முடிஞ்சு போச்சு, பிள்ளையும் பெற்றுட்டு ஒன்றும் கண்டுக்காமல் வேலையை நடத்திட்டு இருக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு, ஒன்றுமே ஆகாத மாதிரி அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லியாச்சு. இப்போ வேறு மெத்தடை யூஸ் பண்ணணும், ஏன்னா இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ராஜாவுக்கு கீழ்ப்படியாதனால நன்மை செஞ்சார் கர்த்தர். அப்போ கர்த்தர் அதை அப்ரூவ் பண்ணுறார். ஜனங்கள் பெ பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால், இப்போ கவனிங்க, நன்மை செஞ்சார் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருந்ததுனால அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி கர்த்தர் செய்கிறார். இப்போ கவனிங்க, இருபத்தி ரெண்டு உச்சக்கட்டம், அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இதை கண்டிப்பாக நிறைவேற்றணும். முதல் முதல் ப்ரோக்ராம் ஒர்க் அவுட் ஆகலை, மருத்துவச்சிகளை வச்சு கொலை பண்ணுறது ஒர்க் அவுட் ஆகலை. ரெண்டாவது என்ன பண்ணலான்னு பார்த்து, அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளெல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான்.
பிள்ளைகளை ஆண் பிள்ளை பிறந்தா நதியில் போட்டுடணும். அதுக்கு தாய் தகப்பன் மாதிரியே பொறுப்பு, தேசத்தில் இருக்கிற மக்களை பொறுப்பு. யாருக்கு தெரிஞ்சாலும் தூக்கி நதியில் போட வேண்டியதுதான். பெண் பிள்ளையாக இருந்தால் தப்பிக்க விடலாம். இப்படி சொல்லிட்டா யாரும் தப்பு மறைச்சி கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் போகிறதுக்குள்ளே பெற்றுட்டு போயிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? மறைச்சா அவங்க தலையை சீவி கொடுத்துருவான். அப்படி ஒரு கட்டளை, கொடூரமான ஒரு கட்டளை பாருங்கள். ஆண் பிள்ளை பிறந்தா நம்மளே கொண்டு போய் தண்ணியில் போட்டுடணும் நதியில், பெண் பிள்ளை பிறந்தா வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டளை. எப்படி கர்த்தருடைய ஜனகத்துக்கு ஜனத்துக்கு விரோதமாக அவர்களை அழிக்க ஒரு பெரிய திட்டம், ஒரு பெரிய சதி, ஒரு பெரிய நோக்கம் எல்லாம் உண்டாகி எழும்புகிறார்கள் என்பதை கொஞ்சம் கவனிக்க வேணும். வேத வசனம் ஒரு இடத்துல சொல்லுது இல்லையா, சத்துரு வெள்ளம் போல் வரும்போது, வாசிச்சிருக்கீங்களா? சத்துரு வெள்ளம் போல் வரும்போது கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? கொடி ஏற்றுவார். சத்துரு எப்பாவது வெள்ளம் போல் வர்ற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப பிரச்சனை அதிகமாகுது, ரொம்ப பிசாசு பயங்கரமாக எதுக்குறான் அப்படின்னா நான் சொல்கிறேன், கொடி ஏற்றுறது அடுத்த ஸ்டெப்பு. கொஞ்சம் ஆட்டம் போடுவாங்க, ஆனால் கொடி ஏற்றுறது அடுத்தது நடக்க போகிறது என்று வேத வசனம் சொல்லுது பாருங்க. அவன் ஸ்டாண்டர்டை உயர்த்தும் போது அதை விட பயங்கரமாக ஸ்டாண்டர்டை நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிறார். ஏன்னா இவர் அதை விட பெரிய ஞானி. இப்போ அவங்க ஸ்டாண்டர்டை உயர்த்திட்டாங்க, கொடுமைப்படுத்துறது ஸ்டாண்டர்ட் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவங்களே பெற்றோரே பொறுப்பு, ஜனங்களே பொறுப்பு, யார் பார்த்தாலும் தூக்கி போட்டுடலாம் பிள்ளைய, யாரும் மறைக்க முடியாதுங்கிற அளவுக்கு கொடூரமான சட்டத்தை கொண்டாடுறாங்க. ஸ்டாண்டர்டை உயர்த்திட்டாங்க கொடுமைப்படுத்துறதுல. கர்த்தர் சொல்கிறார், நான் உயர்த்துறேன் பாரு என் ஸ்டாண்டர்டை அப்படிங்கிறார். ஜான் ஓவன் என்கிற ஒரு பெரிய தேவ மனுஷன் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போதிச்சு கொண்டிருந்தார். தியாலஜி டீச் ப்ரொஃபஸராக இருந்தார் பாருங்கள். அவர் பெரிய ஒரு தேவ மனுஷன். அவர் இந்த எபிரேய நிருபத்தை பற்றி ஒரு காமெண்ட்ரி எழுதியிருக்கார், ஏழு வால்யூம் எழுதியிருக்காரு. பழைய இங்கிலீஷ் அது, வழங்கிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கஷ்டமான ரீடிங் அது, ஏன்னா பழைய இங்கிலீஷில் இருக்கிறதுனால. அதுலேருந்து ஒரு பேராகிராஃப் எடுத்து நானே பேராஃப்ரேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து சிம்பிள் இங்கிலீஷில் அதை எழுதியிருக்கேன், அதை வாசித்து காண்பிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பற்றி இப்படி சொல்கிறார் சொல்கிறாரு, how blind are these poor sinful people in all their contrivances against God. தேவனுக்கு விரோதமாகவும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் சதிகளை செய்வதிலே இந்த பாவிகள் எவ்வளவு குருட்டுத்தனமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள் அப்படிங்கிறார். When they when they think that all things are secure and they shall not and that they shall not fail to achieve their end. அதாவது எல்லாம் கரெக்டாக ப்ரோக்ராம் படி போயிட்டு இருக்குது, செட் பண்ணிட்டோம், நம்முடைய குறிக்கோள் நிச்சயமாக நிறைவேறும், இவர்கள் நம்பர் பெருக முடியாது, அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். And their wise counsels are so deep that nothing can destroy it. அவங்க நினைக்கிறாங்க அவர்களுடைய ஞானம் அவ்வளோ பெரிய ஞானம், அதை பயன்படுத்தி சட்டத்தை இயற்றி ஒழிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணியாச்சு, ஆகவே இவர்கள் இனிமே பெருக முடியாது, தழைக்க முடியாது என்று நினைக்கிறார்கள். And that their power is so uncontrollable and the way in which they work is so effective. அவருடைய வல்லமை எவரும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த வல்லமையை அவர்கள் செயல்படுத்தும் விதம் ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படுத்துகிறாங்க. அதனால that God himself cannot succeed against them and bring deliverance. கடவுளே கூட வந்து இந்த மக்களை காப்பாற்ற முடியாது அவருடைய கையிலிருந்து. ஏன்னா அவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஞானம் இருக்குது, பெரிய திட்டம் இருக்குது, அதை நிறைவேற்றக்கூடிய பலன் இருக்குது, சக்தி இருக்குது, சட்டம் இருக்குது, கையில் அதிகாரம் இருக்குது. அதை வச்சு நிச்சயமாக நிறைவேற்றுவோன்னு நினைக்கிறாங்க, நிச்சயமாக நிறைவேற்றுவோன்னு நினைக்கிறாங்க. கடவுளே கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்கிறது அவருடைய எண்ணமாம். சொல்கிறாரு, He that sits on high laughs and mocks at them. உன்னதங்களிலே உட்கார்ந்திருக்கிறவர் இந்த முட்டாள்களை பார்த்து நகைக்கிறார், ஏளனம் பண்ணுகிறார். ஜான் ஓவன் சொல்றாரு, அவர் பார்த்து சிரிக்கிறார், ஏளனம் பண்ணுகிறார். ஜான் ஓவன் சொன்னார்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் பாருங்க, ரொம்ப கரெக்டாக அனலைஸ் பண்ணுவார். பார்த்து நகைக்கிறார், ஏளனம் பண்ணுகிறார். And with an almighty power provides for the deliverance of his people. தம்முடைய சர்வ வல்லமையை பயன்படுத்தி இவர்களுக்கு எதிராக செயல்பட்டு தம்முடைய ஜனங்களை விடுவிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் சர்வ வல்லமுள்ள தேவன் பண்ண ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, and for the ultimate ruin of their enemies, அவர்களுடைய சத்துருக்களை அழிப்பதற்கும் வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுகிறார் அப்படிங்கிறார். எதை வச்சு சொல்றாரு அவரு? இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் நதியில போட்டு விடவும் பெண் பிள்ளைகளெல்லாம் உயிரோட வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான் இருக்குது. எதை வச்சு அவர் சொல்றாரு? அடுத்த வசனத்தை பாருங்க. கட்டளையிட்டான்னு சொன்ன உடனே அடுத்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது? லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். ஒரு மேரேஜ் அரேஞ்ச் பண்றார் கர்த்தர். வேட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டார். ஸ்டாண்டர்டை உயர்த்திட்டான், கொடுமையை ரொம்ப அதிகப்படுத்திட்டான். கர்த்தர் சொல்ல, சரி நான் என் வேலையை ஆரம்பிக்கிறேன் விடு, கொஞ்ச நாள் பொறுத்து பாரு என்ன ஆகுதுன்னு. உடனே வேரோடு அழிக்கிறதுக்கு நான் திட்டமிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அங்கே ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்குது, அதை சொல்லியிருக்குது. எப்படி சொல்லுது பாருங்க வேதம். நதியில போடணும்னு அவன் கட்டளையிட்டான்னு சொல்லிட்டு அடுத்த வசனம் ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்குது. அதாவது என்ன சொல்ல வருது வேதம்? இவன் ஸ்டாண்டர்டை உயர்த்தின உடனே அவனை விட பயங்கரமாக ஸ்டாண்டர்டை உயர்த்துறவர் கொடி ஏற்றுறவர் வேலையில் இறங்கிட்டாரு. அவர் வேட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாரு. அடுத்த வசனம் பாருங்க, அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி.
ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். த மோசஸ், மோசே. அந்த ஸ்திரீக்கு பிறந்தது தான் மோசே. வந்துருச்சு, வெடிச்சு கிளம்ப போகுது. என்ன அற்புதம் ஆண்டவர் செய்கிறார். அப்படி நிறைய ஜனங்க கேட்கறது கேட்கறது உண்டு. நான் பாஸ்டராக இருக்கிறதுனால இதெல்லாம் அனுபவித்து பார்த்துருக்கேன். கத்தர் எங்கே பிரதர்? நீங்கள் சொல்கிறீங்க கத்தர் எங்கே? நான் பாடும் படும்போது கத்தர் எங்கே இருக்கிறார்? நான் சொல்ல தேடாதீங்க, அவர் பத்திரமா இருக்கிறாரு. அவர் ஒன்றும் வழி தெரியாமல் எங்கேயா ஊர் சுற்றிட்டு இல்லை. அவர் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அவர் எங்கேயாவது அலைஞ்சிக்கிட்டு இல்லை. அவர் நல்லா தான் இருக்கிறாரு. என்ன கத்தர் எங்கே பிரதர்? என் பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, கத்தர் எங்கே? அவர் சௌக்கியமாக இருக்காரு, நல்லா இருக்கிறாரு. இன்னும் கேட்டால் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும்படியாக, உங்களுடைய சத்துருவை வேட்டு வைக்கும்படியாக அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க எங்கேன்னு கேட்குறீங்க, அவர் இல்லாதது போல இருக்குது வாழ்க்கையில. இல்லாதது போல் இருக்கிறப்பதான் ரொம்ப அதிகமாக மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். என்ன அற்புதமாக வேலை செய்கிறார் பாருங்க. மூணு மாதம் வீட்டில் ஒழிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் போய் நதியில் விட்டுறலான்னு சொல்லி விடும்போது ஒரு காமெண்டேட்டர் சொல்கிறாரு, பார்வோனுடைய அரண்மனை ஓரமாகவே நதி போதான், அந்த காம்பவுண்ட்லேயே கொண்டு போய் நதியில் விட்டுருக்குறாங்க, ஏதாவது நல்லது நடக்கட்டும்னு. அங்கே தான் அந்த குமாரத்தி வந்து குளிக்க வந்தவ இந்த குழந்தைய பார்த்துட்டு அதை எடுக்க சொல்லி திறந்து பார்த்தா குழந்தை குழந்தை அழுகுது, ஒன்று மனம் இறங்குது. இந்த குழந்தையினுடைய சகோதரி தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறா, மூத்த சகோதரி. அவள் ஓடி வந்து, இது எபிரேய பிள்ளை மாதிரி இருக்குது, உங்களுக்கு இந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு யாராவது ஆள் கொண்டாட்டா நான் அப்படின்னு கேட்குறான். கத்தர் பாருங்க, வேட்டு வைக்கிறதுல பயங்கரமான ஆள் அவர். அந்த அந்த இளவரசி சொல்கிறா, போய் கொண்டு வா வளர்த்துறதுக்குன்னு சொல்லி போனால் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டா. அம்மாவை கூட்டிகிட்டு வந்து விட்டு அங்கே என்ன அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் வாசித்து பாருங்கள் அந்த அதிகாரத்தை, ரெண்டாம் அதிகாரத்தை. அம்மா கிட்ட இளவரசி சொல்கிறா, பார்வோனின் மகன் சொல்கிறா, இந்த பிள்ளை எனக்கு வளர்த்து தா. அதாவது இவங்க வந்து அரண்மனையில் வச்சுக்கிட்டு இதை இது பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது வளர்த்து கொஞ்சம் ஆளான பிறகு கொஞ்சம் இவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் இதை வச்சுக்கிறேன், இந்த பிள்ளைய என் பிள்ளை மாதிரி வச்சுக்கிறேன், அதனால் வளர்க்குறத நீ கொஞ்சம் வளர்த்து கொடுத்துருன்னு சொல்கிறா. ரொம்ப வசதியாக போச்சு, தான் வீட்டுக்கே கொண்டு போய் வளர்த்துக்கலாம், இதுக்கு சம்பளம், சோத்துக்கு வேண்டியதுக்கெல்லாம் காசு. கர்த்தர் பாருங்க, ஒருத்தனை அவன் பெரிய ஞானின்னு நினைக்கிறான் அந்த ராஜா. அந்த அந்த ராஜா நினைக்கிறான் பெரிய ஞானி, அவனுடைய திட்டத்தை யாரும் மீற முடியாது, அவனுடைய வல்லமை பெரிய வல்லமையாக்கும், இதை யாரும் கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறானா ஜானுவன் சொல்றாரு. கர்த்தர் பார்த்து நகைக்கிறார், ஏளனம் பண்றார், உனக்கு நான் காட்டுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனையே காசு பே பண்ண வைக்கிறார். அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்குறாரு. அல்வா தின்ன காசு வேணுமா?
அம்மாவுக்கு குழந்தைய வளர்க்குறதுக்கு யாராவது காசு கொடுப்பாங்களா? அம்மாவுக்கு சம்பளம் கிடைக்குது அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு. வீட்டில் கொண்டு போய் வளர்த்து கொண்டு வந்து எனக்கு கொடுன்றா. ரொம்ப வசதியாக போச்சு. வீட்டுக்கு கொண்டு போனால் அரண்மனையில் வச்சு வளர்த்தா யாராவது போதிச்சா யாராவது பார்த்துருவாங்க. வீட்டுக்கு கொண்டு போனால் வெறும் பாலும் பிஸ்கெட்டும் இல்லை, கூடயே உபதேசத்தையும் கொடுக்கலாம். நல்லா நல்லா உபதேசம் கொடுக்கலாம். ஸோ பார்வோனையே ஸ்பான்சர் பண்ண வைக்கிறார் இந்த பிள்ளைக்கு. கர்த்தர் தான் நகைக்கிற விதம், அப்படி ஏளனம் பண்ணுற விதம். முட்டாளே, பெரிய திட்டம் போடுறவனே, பெரிய ஞானின்னு நினைக்கிறே, பெரிய அதிகாரம் இருக்குதுன்னு நினைக்கிறே, கடவுளை காப்பாற்ற முடியாது நீ நினைக்கிறியே, உனக்கு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் காட்டுறாரு பாருங்க. வீட்டில் வச்சு வளர்க்குறா. அந்த அம்மா சரியான தாயார். அந்த பிள்ளைக்கு ஊட்டும் போதெல்லாம் வெறும் சோத்தை மட்டும் ஊட்டல, கொழு கொழு குழந்தையா வரணுன்ட்டு. நம்ம இன்னைக்கு சோறெல்லாம் கரெக்டாக ஊட்டிடுறோம், மீதியை தான் கரெக்டாக ஊட்டுறது இல்லை. ஊட்டும் போது என்ன ஊட்டிடுறா? ஒரு உணர்வை ஊட்டிடுறா. அவன் அவன் யாருங்கிறத உணர்வை, ஐடென்டிஃபிகேஷன் உணர்வை உண்டாக்குறா. நீ யார்? நீ பார்வோனுடைய பேரன் மட்டும் நினைச்சிடாத. உன்னை வளர்த்து நாங்கள் கொண்டு போய் விடும்போது ஒரு நாளும் நீ பார்வோன் பக்கம் சாஞ்சிராத, அவர் வழிபடுகிற தெய்வத்தை வழிபடாத, அவருடைய கலாச்சாரத்தை பின்பற்றாத, அவர்கள் ஒருவன் கிடையாது. நீ நீ ஆபிரகாமுடைய குமாரன், ஒரு உடன்படிக்கையின் பிள்ளை. நமக்கு கர்த்தர் ஒரு தேசத்தை வச்சிருக்கிறாரு, நமக்காக ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. இந்த ராஜாலாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம ராஜா தான் பெரிய ராஜா, அந்த ராஜாவுக்கு நீ பிள்ளை அப்படிங்கிறத எப்பவும் மறந்துடாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா உள்ள ஏத்திடுச்சு பாருங்க அந்த அம்மா. இதுக்கு பேமெண்ட் வந்து யார் கொடுக்கறது? பார்வோனுடைய சேனையும் அவனுடைய இராணுவத்தையும் ரதங்களையும் குதிரைகளையும் அவனுடைய ஆயுதங்களையும் ஒரு நாள் ஒரு நாள் கொண்டு போய் மொத்தமாக கடலில் மூழ்கடிக்க போகிறவனை வளர்ப்பதற்கு பார்வோனே பே பண்ண வைக்கிறார். அதுதான் கர்த்தர் நகைக்கிறார், ஏளனம் பண்ணுகிறார் என்கிறதுன்னு அர்த்தம். இதெல்லாம் வச்சுதான் ஜான் யோவன் ஜானோவன் சொல்றாரு, கர்த்தர் நகைக்கிறார், ஏளனம் பண்றார். கர்த்தருக்கு விரோதமாக செய்யணும்னு நினைக்கிறவர்களை பார்த்து இன்னைக்கு கர்த்தர் நகைக்கிறார், ஏளனம் பண்ணுகிறார். முட்டாள்ன்றாரு, அறிவில்லாதவனேன்றாரு. கடவுளுக்கு விரோதமாக நீ என்ன செஞ்சிட முடியும்? கடவுளுக்கு விரோதமாக நீ என்ன நோக்கங்களை நிறைவேற்ற முடியுன்றாரு. ஏன்னா கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அவருடைய ஞானம் கடலை காட்டிலும் பெருசாக இருக்குது. இதெல்லாம் உண்டாக்குனவர் அவர். அவர் சர்வ ஞானியாய் இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு ஏற்பாடை அவர் செய்கிறார்.